சாப்பாட்டால் பிரிந்த நண்பர்கள்.
கஜு நல்லம்மா,
ஓ நல்லம் தலைவர், பரவாயில்லை, அளவா கிடக்கு.
புது சேட்டு புது டவுசர் கலக்குறல எங்க போக?
இந்த ஊர்ல நம்ம நண்பன் ஒருவனுக்கு டேட் ஃபிக்ஸிங். அப்போ போய் நம்மள நம்மளோட பங்களிப்பை செய்வோமே.
நானும் இந்த ஒரு போற வேலை தான் நினைக்கிறீக்கு. கட்டாயமா போக வேண்டிய வேலை ஒன்று இருக்கு. Very very important work. வாங்கலாம் போவோம்.
சுவர
சுவர் ஹெல்மெட்டை போடுங்க, ஏறுங்க பின்னுக்கு போவோம்.
ஓ நிப்பாருங்க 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 நிப்பாருங்க.
என்ன காஜு போற இடம் வந்துட்ட?
என்ன அந்த வீடு இதுக்குள்ள போனா வந்துடும் அந்த வீடு.
ஆ சரி, அப்ப நீங்க போய் வாங்க.
சரி, நீங்க இப்ப எங்க போறீங்க?
நான் ஒரு இடத்த போறேன். உங்களோட சின்ன இடத்த கொண்டு வந்து விட்டுட்டு இருந்தேனே.
அப்ப நான் போக என்ன மாதிரி செஞ்சுக்கிறேன்?
நீங்க கோலாடிங்க, நான் பாறேன்.
ஆ சரி, ஓகே, தேங்க்ஸாப்பா, தேங்க்ஸா.
சரி ஓகே ஓகே வாரேன். இவன் கஜூட விஷயம் முடிகிறதுக்கு இடையில நம்ம மீட்ட நீட்டுக்குள்ள போய் ஒரு வெளுவை ஒன்று வெளுத்து போட்டு வந்தா சரி, சாப்பாட்டை தின்னணும். பொஸ் என்ன நல்லம?
ஓ பரவாயில்லை, நல்லா சோமாரிங்களா?
நல்ல
நம்மளை வர சொன்னார். நாளைங்க ஒருவரிங்க எங்க போய்த்தார் மனுஷன்? என்னடா இது, எங்க கண்ட பைக் மாதிரி இருக்கு. யார் இது? ஓ, இது நம்மளோட முஃபாசிர பைக்கில் வேணா இங்க இருக்க. அது சரி, அதானே வேற ஒரு சாப்பாட்டு ராமன் நம்மகிட்ட போய் சொல்லி விட்டுட்டு போட்டு இவ தனியா வந்திக்க சாப்பிடுறதுக்கு. உங்களை உள்ளு போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்றைக்கு முஃபாரிஸ் தலைவரை கையும் களவுமா பிடிக்க போறேன் நான். அவர் இன்றைக்கு பார்ப்போமே ரெண்டு உண்டு. நல்ல முஃபாரிஸ் உங்களுக்கு மீட்டு நீட்டு சாப்பிட நான் மந்திப்பேன் சாப்பிடுவேன் உங்களோட.
கஜு மீட்ட நீட்டுற சாப்பாடு நான் எல்லாத்தையும் மறக்கல. அடுத்து உங்களோட ப்ரோக்ராம் இல்லை கேன்சல் பண்ணிட்டு வரையில வந்தது வந்துட்டேங்க. இருங்க சாப்பிடுவோம், உண்மை நிலவரத்தை மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். இருங்க. நீங்க நேரத்தோட ஜூஸ் தராம குடிச்சு மீட்ட நீட்டுக்கு வந்து உங்களுக்கு ரிவெஞ்ச் அடிப்போம்னு பார்த்தேன், கண்டுபிடிச்சு வந்துட்டு வாங்க. நூடுல்ஸும் ஆரஞ்சு ஜூஸும் தான் அடிக்க.
ஓ அப்படி அடிப்பீங்க.
ஆனா இன்றைக்கு வித்தியாசமான சாப்பாடை நீங்க தான் சொன்னீங்க, சாப்பிட்டு பார்த்து போட்டு உங்களோட கருத்தை சொல்லுங்க.
ஆ ஆ
நான் ரெக்கமெண்ட் பண்றேன், சாப்பாடு பிரியர்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன், நம்பி வாங்க மீட்ட நீட்டுக்கு ருசிச்சு போங்க.
ஆ ஆ ஆ அப்ப நீங்க ஜிசாக்கல்லாஹ் வந்ததுக்கு எங்களுக்கு காசை பத்தி நாங்க இதெல்லாம் பண்றோம் இல்லை, ஒழுங்கான குவாலிட்டியை கஸ்டமருக்கு கொடுக்கணும். அதான் அதான் தேவை எங்களுக்கு.
அதான் அதான் முக்கியம்.
ஓ இப்போ நீங்க சாப்பிட்டு போய் இன்னொரு அட்வைஸ் பண்ணி நல்ல குவாலிட்டி நல்ல பத்து பேர் வர்றாங்க, அதான் நம்மளுக்கு தேவை. நாங்க ஒழுங்கான குவாலிட்டியை மெயின்டைன் பண்றது தான் நாங்க இது இது பண்ணி செய்யறோம். ஜிசாக்கல்லா ஹைரன். இன்ஷா அல்லாஹ்.
நாங்க எப்போதும் சொல்வது போல மீட் அண்ட் ஈட் கிழக்கிழங்கையிலே ஒரு வரப்பிரசாதம்.
ஆ.
mufa views என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.